சார்பெழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவையாவன: உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். அளபெடை என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. அளபெடுத்தல் நீண்டு ஒலித்தல். சொற்களை நீட்டி ஒலித்தல். அவ்வாறு நீட்டி ஒலித்து பேசும்போது அளபெடுத்தல் உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு: அம்மா அ, தம்பி இ, கீரையோ ஓ கீரை, வளையலோடு வளையல். உயிரளபெடையை விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்கும் நெட்டெழுத்துக்களின் இனமான முற்றெழுத்துக்கள் அவற்றின் பக்கத்தில் பின்னால் இடப்படும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும்.